ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து நாலாம் திருமொழி. இது நான்காவது நான்காவது பாசுரம். கடல் கடைந்து அமுதங்கொண்டு கலசத்தை நிறைத்தாற்போல் உடலுருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன். குடிமை செய்யும் கூற்றமும் என் கோலாடி குறுகப்பெறா தடவரைத்தோள் சக்கரபாணி சார்ங்கவிற்சேவகனே. கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தாற்போல் உடல் உருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன். கொடுமை செய்யும் கூற்றமும் என் கோலாடி குறுகப்பெறா தடவரை தோட்சக்கரபாணி சார்ங்கவிற்சேகவன் சேவகனே. தடவரை தோள் பெரிய மலையைப் போன்ற தோள்களை உடையவனும் சக்கரபாணி திருவாழியாழ்வானை அது சக்கராயுதத்தை கையில் கொண்டவனும் சார்ங்கவில் சார்ங்கம் என்கிற வில்லாயம் கொண்ட சேவகனே வீரனை அப்படின்னு பெருமாளை கூறுறார். எப்படி? தடவரை தோள் சக்கரபாணி சார்ங்கவிற்சேவகனே. கடல் கடைந்து அமுதம் கொண்டு, கடலை எப்படி கடைஞ்சார்? மந்திரமலையை கடலில் நட்டி அதை க கடைந்து அமுதம் கொண்டு அமுதத்தை எடுத்து கலசத்தை நிறைத்தாற்போல். நீர் என்ன பண்ணீர்? பா பாத்திரத்தெல்லாம் நிறைச்சிண்டீர் அமுதத்தினால. நீர் கடல் கடைந்தீர், அதிலேருந்து வந்த அமுதத்தை பாத்திரத்தெல்லாம் நினச்சிண்டு. அதே போல் நான் என்ன பண்ணேன்? உடல் உருகி, நானும் என்ன பண்ணேன்? உடல் உருகி, உடல் உருக பெய்து வாய் திறந்து, வாயை திறந்து கொண்டு உன்னை, உன்னைனா என்ன? ஆறாமதாகிய உன்னை மடுத்து நிறைத்து கொண்டேன், உட்கொண்டு என்னோட தேக்கி வைத்து கொண்டிருக்கிறேன். அதான் அர்த்தம். என்னது? உடல் உருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன். உடல் உடல் உருகி வாய் திறந்து உன்னை மடுத்து நிறைத்து கொண்டேன். மடுத்துன்னா நல்லா சாப்பிட்டு என்ன நிறைத்து கொண்டேன். கொடுமை செய்யும் கூற்றமும் என் கோலாடி குறுகப்பெறா. கொடிய தண்டனைகளை தருவனான யமனும் என்னுடைய கோலாடி எனது செங்கோல் செல்கின்றதுனால என் செங்கோல் இருக்கிறத பார்த்துட்டு குறுகப்பெறா அருகில் வரமாட்டான். அணுக வல்லன் அல்லன், அவனால் அவனை அவனால் என்னை நெருங்க முடியாது. நீர் கடலை கடைந்து அமுதத்தை எடுத்து கலசத்தை நிறைத்து கொண்டீர். அதே மாதிரி நான் என்ன பண்ணேன்? உடல் உருகி வாய் திறந்து உம்மை முழுவதுமாக முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு தேக்கி வைத்து கொண்டிருக்கிறேன். அதன் காரணமாக கொடுமை செய்யும் கூற்றமும் என்னுடைய ஆடி என்னுடைய க கோலுக்கு பயந்துட்டு பக்கத்தில் வரமாட்டேன். அதான் பாசுரம். பதினொன்று படிக்கலாமா? கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தாற்போல் உடல் உருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன். கொடுமை செய்யும் கூற்றம் என் கோலாடி குறுகப் பெறா தடவரைத்தோள் சக்கரபாணி சார்ங்கவிற்சேவகனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.